ஆஸ்திரேலிய வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஆணையத்தின் சார்பாக கோவையில் ஆஸ்திரேலிய திருவிழா கண்காட்சி ஆஸ்திரேலியா நாட்டில் சிறந்த கல்வி மற்றும் தொழில் வாய்ப்புகள் இருப்பதாக ஆணையத்தின் தலைவர் விக் சிங் தகவல் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா நாடுகளுக்கிடையே வர்த்தகத்தை மேம்படுத்தும் விதமாக ஆஸ்திரேலிய வர்த்தக மற்றும் முதலீட்டு ஆணையத்தின் சார்பாக ஆஸ்திரேலிய திருவிழா கண்காட்சி கோவை அவிநாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது இதில் ஆஸ்திரேலியாவில் உள்ள பல்வேறு கல்வி நிறுவனங்கள் பல்கலைக்கழகங்கள் உயர்தர உணவு மற்றும் குளிர்பான தயாரிப்பு நிறுவனங்கள் கலந்து கொண்டன கண்காட்சியில் கோவை மட்டுமின்றி அதன் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்தும் ஏராளமான மாணவர்கள் வர்த்தகர்கள் ஆலோசகர்கள் என பலர் கலந்து கொண்டனர் இதில் கலந்து கொண்ட பார்வையாளர்கள் ஆஸ்திரேலிய நாட்டின் கல்வி மற்றும் தொழில் சார்ந்த பிரதிநிதிகளுடன் நேரடியாக கலந்துரையாடலில் ஈடுபட்டனர் இதுகுறித்து ஆஸ்திரேலிய வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஆணையத்தின் தலைவர் விக்சிங் கூறுகையில் ஆஸ்திரேலியாவின் கல்வி மற்றும் உணவு வகைகளில் சிறந்து விளங்கும் மூன்றாம் கட்ட ஆஸ்திரேலிய விழாவை கோவையில் நடத்துவதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம் இந்த விழா இந்திய மாணவர்களுக்கு எதிர்காலத்திற்கு தயாராக இருக்கும் கற்றல் வாய்ப்புகளை ஆராயவும் குடும்பங்கள் மற்றும் உணவு ஆர்வலர்களை ஆஸ்திரேலியாவின் பிரீமியம் தயாரிப்புகளுக்கு அறிமுகப்படுத்தவும் வாய்ப்பளிக்கிறது உலகத்தரம் வாய்ந்த பல்கலைக்கழகங்களையும் ஆஸ்திரேலிய உற்பத்தி பொருட்களுக்கு அதிகரித்து வரும் விருப்பத்தையும் காட்சிப்படுத்துவதன் மூலம் இந்திய மாணவர்களுக்கும் நுகர்வோருக்கும் ஆஸ்திரேலியாவின் சிறப்பு மற்றும் புதுமையின் உண்மையான சுவையை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் Good afternoon, and welcome to the Festival of Australia in Coimbatore. Uh, we're delighted to be here today. Coimbatore is the ninth city in India that we are doing the Festival of Australia. The Festival of Australia brings together two of our flagship sectors. As you are well aware, India and Australia have probably one of the strongest bilateral relationships, and this brings together two of our flagship sectors in trade firstly, education, and then second is our food and beverage or agribusiness sector you can see the response has been overwhelming. plenty of people have already started walking through the doors and we've still got five hours left. we're really delighted that you're here today because you get a chance to sample some of australia's finest produce, meet our universities, see the supermarket shelves which stock australian products and of course just have a good time. so thank you for coming. Uh, in terms of the festival, like i said, we've been running this uh, for the first time this year. coimbatore is a very, very important city. We've been here since yesterday, had a wonderful experience, and been welcomed really well in Coimbatore. We're looking forward to um, the rest of the day, and we really invite you to come and enjoy the festival as well. Okay, welcome. We are Festival of Australia in Coimbatore. This is a chance for students and parents universities, in the universities. நம்ம எல்லாரும் ஆஸ்திரேலியாவோட எக்ஸ்பர்ட்டிஸ் வந்து இட் டூ இந்தியா ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் ஆர் அவேர் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அங்கே போய் படிக்கணும்னா எப்படி இருக்கும் அங்க கல்ச்சர் எப்படி இருக்கும் அதெல்லாம் நான் தான் பாத்து போறோம் இன்னைக்கு ஸோ பிளீஸ் இங்க வந்து நீங்க மீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் இங்க எப்படி இருக்கு போறது என்ன இன்னைக்குதான்ஸ் so படிக்கிறது குளோபல் exposure ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் சோ எசென்சலி வாட் வி ஆர் ட்ரைங் டு சி இயர்ஸ் இப்போ ரொம்ப ஃபாஸ்ட் இவால்வ் ஆகுது நம்ம எக்கானமி பார்க்க போனா அந்த எக்கானமிக்கு ஸ்டூடெண்ட்ஸ் ரெடியா இருக்கணும் நாளைக்கு எந்த மாதிரி ஜாப்ஸ் வர போகிறதுக்கு அதெல்லாம் நம்மளுக்கு இப்பவே தெரியாது இல்லையா ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ஃப்ளெக்ஸ்பிலிட்டி அஜிலிட்டி குளோபல் எக்ஸ்போஜர் இருந்தால் அவங்களுக்கு சக்ஸீட் பண்ண முடியும் அதனால தான் நம்ம எவ்வளோ எல்லாம் எஃபர்ட்ஸ் பண்றோம் ஆர் பிரிங் ஆல் தாரின் எஜுகேஷன் இன் இந்தியா ஸ்கூலுக்கு இப்போ நம்ம ஸ்கூல் லெவலில் வி ஆக்சுவலி ஸ்டார்ட் இன்ட்ரடியூஸ் த ஆஸ்திரேலியன் ஸ்கூல் கரிக்குலம் இப்போ யூஸ்வலி முன்னாடி பி ஐபி கரிக்குலம் இருக்கும் கேம்பிரிட்ஜ் கரிக்குலம் இருக்கும் ஸோ லாஸ்ட் வீக் தான் பேஸ் கரிக்குலம் வந்து நம்ம இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்கோம் ஸோ இதில் ஸ்கூல் லெவல்லையும் ஸ்கூல் கரிக்குலம் வரப்போகுது நம்ம சேஃப்டி பார்க்க போனால் ஸோ எசென்ஷியலி ஆஸ்திரேலியா இஸ் ஒன் ஆஃப் த சேஃபஸ்ட் கண்ட்ரிஸ் ஸோ స్కూల్ స్టూడెంట్స్ అవును అండర్ గ్రాడ్యుయేట్ గ్రాజువేట్ పడినా ఇన్ఫర్మేషన్ వర కరెంట్లీ లో పడి స్టూడెంట్స్ పోస్ట్ గ్రాడ్యుయేషన్ ప్రోగ్రామ్స్ గ్రాజువేషన్ ప్గ్రామ్స్ పా